இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த 7 நாட்களுக்கு துலாம் ராசி என்பர்கள், விருச்சிக ராசி என்பர்கள், மேலும் தனுசு ராசி என்பர்களுக்கு என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 29/4/2024 5/5/2024 வரைக்கும் முதல்ல துலாம் ராசி என்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வாரம் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது. ஏன்னா கடந்த சில வாரங்களாக அதிகரித்து வரும் வேலை அழுத்தம் மற்றும் வேலையில் உள்ள சிரமமான வேலை உங்கள் சோர்வடைய செய்யுது. இது இப்போ உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துது. சந்திரன் ராசியிலிருந்து 12வது வீட்டில் கேது இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுக்கலாம். ஆனால் சில காரணங்களால் பணம் அல்லது பணப்பை தொலைஞ்சு போகலாம். ஆனால் இது போன்ற ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையிலும் தவிர்த்துருங்க. கவனமாக இருக்கணும். இல்லைன்னா இந்த விஷயங்களில் உங்கள் எச்சரிக்கை இல்லாமலும் உங்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தும். நீங்கள் அடிக்கடி வீட்டு பொறுப்புகள்லேருந்து ஓடிவிடுவதை பார்க்கலாம். ஆனால் இந்த வாரம் அதை செஞ்சு உங்களுக்கு கடினமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டு பொறுப்புகளை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தட்டி கழிக்கவே முடியாது. இது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். ஏற்கனவே வெளிநாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் உங்கள் ராசிக்காரவங்க இந்த வாரம் சந்திரன் 5வது வீட்டில் சனி பகவான் இருக்கிறனால பெரிய பதவி உயர்வு அல்லது பலன் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் பணி பாராட்டப்படும். மேலும் உங்கள் சக பணியாளர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முழு ஆதரவையும் வழங்குவாங்க. இந்த வாரம் நேரம் உங்களுக்காக காத்திருக்கும். ஏன்னா உங்கள் முக்கிய பாடங்களில் ஏதேனும் புத்தகம் அல்லது குறிப்புகளை நீங்கள் மறந்துடலாம் அல்லது இழக்கலாம். அதனால் நீங்கள் மன அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும். இந்த சூழ்நிலையில் உங்கள் இயல்பில் சில அமைதியின்மை இருக்கும். மேலும் சிறிய விஷயங்களில் கூட நீங்கள் எரிச்சல் அடைவீங்க. இதற்கு உங்களை நீங்களே குற்றம் சாட்டுவதை விட அமைதியாக இருந்து தீர்வு காணுங்க. பரிகாரன்றது ஹனுமான் சாலிசாவை தவறாமல் பாராயணம் செய்யணும்.
துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆன்மீக அறிவை நீங்கள் விழிப்புணர்வை வளர்த்துக்கணும். அதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆறுதலும் கண்டிப்பாக கிடைக்கும். அனுபவ அறிவு நல்ல ஆறுதல் அளிக்கும். 29ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாள். உறுதி மற்றும் நம்பிக்கை உணர்வு மூலம் உங்கள் இலக்குகளை எளிதில் அடையலாம். நீங்கள் விரைஞ்சு பணிகளை செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் தன்னம்பிக்கை வளர்த்துக்கிருவீங்க. மே 1ஆம் தேதி சாதகமான பலன்கள் கிடைக்க நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் இருக்கணும். நேர்மையான எண்ணங்கள் மூலம் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக கூடிய தன்னம்பிக்கை உருவாகக்கூடியதாக நேர்மையான எண்ணங்கள் மட்டும்தான் கை கொடுக்கும். 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சற்று மந்தமான நாள். இன்று பாதகமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எந்த செயலையும் யோசித்து செய்யுங்க. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுங்க. 3ஆம் தேதி உங்கள் செயல்களை மேற்கொள்ளையில் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும். பதட்டம் காரணமாக கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். 4ஆம் தேதி முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் உங்கள் இலக்குகளை அடைய நம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. உங்கள் தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை ரொம்ப சார்ந்து இருக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அதிர்ஷ்டம் அவ்வளவா கிடையாது. உங்கள் உடம்பு நிலையை நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அதிர்ஷ்டமே ரொம்ப சோம்பேறித்தனமானது என்பதை நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிறணும். சனி சந்திரன் 5வது வீட்டில் இருக்குது. சிறந்த ஆரோக்கியத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். கடந்த காலத்தில் கடன் அல்லது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த வாரம் அந்த கடன் தொகையை திரும்ப செலுத்துறதுல சிரமங்களை சந்திக்க போகிறீங்க. இதற்கு முக்கிய காரணம் நீங்கள் பணத்தை சேமிக்காமல் இருக்கிறது தான். இப்போதிருந்தே உங்கள் பணத்தை சேமிக்க முயற்சி செய்யணும். உங்கள் பெற்றோரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தா இந்த வாரம் அது மேம்படும். அதனால் உங்கள் குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாகனம் அல்லது சொத்து வாங்க திட்டம் போடுவீங்க. இந்த வாரம் பல வணிகர்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் வணிகத்திற்கு ஒரு புதிய திசையை வழங்குறது பற்றி சிந்திக்கலாம். இருந்தாலும் இப்போ அதிகப்படியான அபாயங்களை எடுத்துக்கிறது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். அதனால் எந்த ஒரு மாற்றத்தையும் பற்றி ஒவ்வொரு முடிவையும் எடுக்கையில் நீங்கள் நிபுணர் ஆலோசனையை பெறுவது கட்டாயப்படுது. உங்களின் கல்வி கணிப்புப்படி வெளிநாடு போய் படிக்கும் கனவுல இருக்கும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். இது தவிர ஃபேஷன் அல்லது பிற படைப்பு திறமைகளை நீங்கள் படிக்கும் மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த நேரம் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் தங்கள் கல்வியில் வெற்றி பெற பல வாய்ப்புகளை பெறுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ராகு கிரகத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக கும்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்கள் காதல் வாழ்க்கையை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் ஃபோனை அதிகமாக பயன்படுத்துவதை தவிர்த்திடணும். இல்லைன்னா இது உங்கள் துணையை வருத்தமடைய செய்யும். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் உங்கள் இருவருக்கும் இடையே பெரிய தகராறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் காதலருடன் இருக்கையில் உங்கள் தொலைபேசியை பயன்படுத்தாமல் இருக்கணும். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கை துணையின் சிலர் திடீர் நடவடிக்கைகள், நீங்கள் செஞ்ச திட்டங்கள் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்கள் மனம் சற்று வருத்தமாக இருக்கும். இருந்தாலும் வாரத்தின் நடுப்பகுதியில் எது நடந்தாலும் அது நன்மைக்கே நடக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்துக்கிருவீங்க.
விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ராகு சந்திரன் ராசியிலிருந்து 5வது வீட்டில் இருக்குது. உங்களுக்கு மன அமைதி குறையுது. உங்களுக்குள் சில அலைச்சல்கள் ஏற்படுது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களை மேலும் தொந்தரவு செய்வதற்கு பதிலாக மன அமைதியை பெற மத நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்கணும். முடிஞ்ச வரை உங்கள் பக்தியின்படி தொண்டுகளில் பங்கேற்கணும். ஏன்னா இது சமூகத்தில் உங்கள் அந்தஸ்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் மன அழுத்தத்திலிருந்து உங்களையும் பெருமளவு விலக்கி கொள்ள முடியும். இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். உணர்ச்சிகள் காரணமாக உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்காக நீங்கள் அதிகம் செலவிட வேண்டியது இல்லை. அதனால் நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். இந்த வாரம் உங்கள் சிறிய செலவுகளை சரியான பட்ஜெட்டை பின்பற்றி மட்டுமே செலவிடுவது நல்லது. ஏன்னா இதன் மூலம் மட்டுமே உங்களது பணத்தை அதிக அளவில் சேமிக்க முடியும். இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து 6வது வீட்டில் இருக்குது. ஆன்மீகத்தின் உதவியால் குடும்ப வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சமாளிக்க போகிறீங்க. அதனால் இந்த முயற்சிகள் அனைத்தையும் மீறி எதிர்மறையான குடும்ப சூழல் காரணமாக மனக்கவலைகள் நீங்கள் தொடர்ந்து சந்திப்பீங்க. இந்த வாரம் உங்களுக்கு வரும் பல புதிய சலுகைகள் உங்களுக்கு ரொம்ப கவர்ச்சிகரமானதாக இருக்கும். ஆனால் உணர்ச்சிகளின் காரணமாக எந்த ஒரு அவசர முடிவையும் எடுக்கிறது புத்திசாலித்தனமான செயல் கிடையாது, முட்டாள்தனமான செயல் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். நீங்கள் ஒரு நல்ல கல்வி நிறுவனத்தில் சேர்க்கை பெற திட்டம் போட்டிருந்தீங்கன்னா இந்த வாரம் முழுவதும் உங்கள் முயற்சியை தீவிரமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பல நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளும் வாய்ப்பை நீங்கள் இழக்க போகிறீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் துர்கா சாலிசாவை ஜெயிக்கணும்.
28ஆம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா சற்று மந்தமான நாளாக இருக்குது. பதட்டமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதற்கு இடம் கொடுக்க வேணாம். அமைதியாக இருக்கிறது நல்லது. வார தொடக்கத்திலேயே ஆன்மீகத்தில் ஈடுபடணும். அப்போ தான் சிறந்த தாக்கங்கள் குறையும். சிறந்ததாக தாக்கங்கள் குறைஞ்சு வாழ்க்கை சுபீட்சம் அடையும். அதன் மூலம் ஆறுதல் மற்றும் திருப்தியும் கிடைக்கும். நீங்கள் நற்பயன் காண திட்டமிட்டு செயல்பட வேண்டி வருது ஃப்ரெண்ட்ஸ். மாத இறுதியில் உங்கள் செயல்களை கண்காணிக்கணும். உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் போராடணும். சூழ்நிலையை பொறுமையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ளணும். 1ஆம் தேதி உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குது. நீங்கள் மகிழ்ச்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பீங்க. முக்கிய முடிவுகளை எடுக்க இது உகந்த நேரம். 2ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாள் கிடையாது. பாதகமான விளைவுகளை தடுக்க யோசித்து முடிவெடுக்கணும். மேலும் நீங்கள் விட்டுப்போன புனரமைப்புக்காக பணம் செலவழிக்க வேண்டி வரும். 3ஆம் தேதி உங்கள் தாயின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி தருது. நீங்கள் கடினமாக உழைக்கணும், பொறுமையாக இருக்கணும். நீங்கள் காயமடைய வாய்ப்பு இருக்குது, அதனால் கவனமாக இருக்கணும். 4ஆம் தேதி உங்கள் செயல்களை மேற்கொள்வதில் தாமதங்கள் இருக்கும். உங்கள் அணுகுமுறையில் பொறுமை தேவை. திறம்பட திட்டமிடணும். இறை வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு ஆறுதலை கொண்டுட்டு வரும்.
சந்திரன் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5வது வீட்டில் உங்களுக்கு ராகு பகவான் இருக்கார். அதனால் மன உளைச்சல் காரணமாக
மன உளைச்சல் ஏற்படுது. இதன் மூலம் உங்களை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வச்சுருக்கிறதுல நீங்கள் இந்த மாதிரி மன உளைச்சல் வந்தால் தான் ஒரு வெற்றி இலக்கை நோக்கி நீங்கள் போகிறீங்க. இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆற்றல் அதிகம் தேவைப்படுது. மக்கள் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து என்ன விரும்புகிறாங்க என்பதை நீங்கள் நன்கு அறிவீங்க. ஆனால் இதையும் மீறி தேவையில்லாமல் எல்லோருக்கும் செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. சந்திரன் ராசியிலிருந்து 4ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். இந்த வாரம் முதல் பழக்கத்தை மேம்படுத்தி செலவுகளை அதிகப்படுத்தாமல் இருக்கணும். இந்த வாரம் உங்கள் தாயார் பார்த்தீங்கன்னா தனது பழைய மற்றும் கடுமையான உடல்நல பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவாங்க. அதனால் அவர்களுடன் அதிக நேரம் செலவிடணும் என்ற ஆசை உங்கள் மனதில் எழலாம். உங்கள் பெற்றோரின் சிறந்த ஆரோக்கியத்தை பார்த்து உங்கள் குடும்பத்துடன் ஒரு மதஸ்தலத்திற்கு அல்லது சுற்றுலாவிற்கு நீங்கள் திட்டம் போடுவீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் அவர்களின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வாரம் உங்களின் துணிச்சலும் தைரியமும் குறையும். அதனால் உங்கள் தொழில் தொடர்பான பல முக்கிய முடிவுகளை உங்களால் எடுக்க முடியாமல் போயிடும். இதன் விளைவாக நீங்கள் பல சிறந்த வாய்ப்புகளை இழக்க நேரிடும். இந்த நேரத்தில் உங்கள் இலக்கை அடைய உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களுக்கு உதவ முன் வருவார். உங்களை அவர் உயர்ந்தவராக கருதுவார். அது மட்டும் இல்லாமல் நெருக்கமான ஒருவர் உங்களுக்கு உதவ முன் வருவார். இருந்தாலும் உங்களை உயர்ந்தவராக கருதுறனால அவர்களின் உதவியை நீங்கள் ஏற்க மறுக்க வாய்ப்பிருக்கு. இதன் பின் விளைவுகளை தோல்வி வடிவில் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நரசிம்மரை வழிபட்டால் ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் இந்த ராசியில் சில காதலர்கள் திருமணத்தை பற்றி தங்கள் துணையுடன் பேசுவதையும் அவர்களிடம் தங்கள் விருப்பங்களை வெளிப்படையாக தெரிவிப்பதையும் பார்க்கலாம். இருந்தாலும் திருமண முடிவை எடுப்பதற்கு முன்னாடி நீங்கள் கவனமாக சிந்திக்கணும். இந்த சூழ்நிலையில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உங்கள் காதலரிடம் பேசி தீர்த்து கொள்ளலாம். இந்த வாரம் உங்கள் திருமண வாழ்க்கையில் அனைத்து கெட்ட நினைவுகளையும் மறந்து திருமண வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க முடியும். இந்த நேரத்தில் உங்கள் எல்லா உணர்வுகளையும் பற்றி உங்கள் மனைவியுடன் பேச உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். இதை முழுமையாக பயன்படுத்தி நீங்கள் முன்னாடி பகிர்வதில் சிரமத்தை எதிர்கொண்ட அனைத்து விஷயங்களையும் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு சந்திரன் லக்னத்திலிருந்து 5வது வீட்டில் வியாழன் இருக்குது. உங்கள் ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பெரிய பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதே இல்லை. இந்த நேர்மறையான நேரத்தை பயன்படுத்தி உங்கள் அன்புக்குரியவர்களுடன் புதிய காற்றை அனுபவிக்கலாம். நீங்கள் அரசு துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சந்திரன் ராசியிலிருந்து 3வது வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரங்கள் உங்களுக்கு முக்கியமானதாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அரசாங்கத்திடமிருந்து பலன்களையும் வெகுமதிகளையும் பெற வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இந்த வாரம் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை கிடைக்க போகுது. குடும்ப வருமானமும் உயர வாய்ப்புகள் உண்டு. ஒருவர் தனது வீட்டை புதுப்பிக்கிறது அல்லது ஏற்கனவே நிலுவையில் உள்ள வேலைகளை முடிக்க பரிசீலிக்கலாம்.
இந்த வாரம் உங்கள் விருப்பப்படி உங்கள் பணியிடத்தில் சில சாதனைகள் மாற்றங்களை பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருந்த உத்தி அல்லது திட்டம் வெற்றியடையும் பட்சத்தில் நீங்கள் மற்றவங்கள்ட்ட வெளிப்படையாக பாராட்டுக்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இதன் மூலம் நீங்கள் அலுவலகத்தில் வித்தியாசமான செல்வாக்கை உருவாக்க முடியும். அதனால் இப்போ எல்லோரும் உங்களுடன் பேசுவதில் ஆர்வம் காட்டுவாங்க. இந்த வாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாணவர்களுக்கு பாதகமான வாரமாகத்தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வாரத்தில் சில பாதகமான செயல்கள் மாணவர்களின் மனம் திசை திருப்ப ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தி விட்டுருது. அதனால் அவங்க விரும்பிய முடிவுகளை பெற முடியாமல் தவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் இது போன்ற சூழ்நிலையில் முடிஞ்சவரை தவிர்க்க உங்கள் படிப்பிலையும் மற்ற வேலைகளுக்கும் இடையே சரியான சமநிலையை பேணணும். அப்போ தான் நீங்கள் கரெக்டாக யோசிக்க முடியும். ஏன்னா ராகு புத்தி நடக்குது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இன்னைக்கு ராகு கிரகத்திற்கு நீங்கள் கும்பிட்டாலே போதும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு வார தொடக்கத்திலேயே சில சவால்கள் எழ வாய்ப்பு இருக்குது. பாதுகாப்பின்மை இருக்கும். இது உங்கள் மகிழ்ச்சியை கெடுத்துரும். ஆன்மீக ஈடுபாடு வெற்றியை அளிக்கும். நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டி வரும். அனுசரணையான போக்கின் மூலம் நன்மை கிட்டும். தடைகள் ஏற்பட்டாலும் திட்டமிட்டு செயல்பட்டால் அதனை சமாளிக்க முடியும். மாத இறுதி நாட்கள் 30ஆம் தேதி உங்களுக்கு உகந்த நாளாக இல்லை. இன்றைய நாள் சுமூகமாக இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்துக்கணும். மே 1ஆம் தேதி பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கணும். உங்கள் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தணும். நம்பிக்கையுடன் செயல்படுவதன் மூலம் கண்டிப்பாக வெற்றி காணலாம். 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வளர்ச்சியான நாள். உங்கள் அனைத்து முயற்சியிலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பலன்கள் கலந்து இருக்கும். பூர்வீக சொத்து மூலமாக பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் செயல்களை கவனமாக கையாளணும். 4ஆம் தேதி உங்கள் வளர்ச்சியில் கவனம் செலுத்தணும். உங்கள் வளர்ச்சி பாதையில் தடைகளை சமாளிக்க நேரலாம். நீங்கள் இந்த சவால்களை உறுதியுடனும் திடமான மனநிலையுடனும் சமாளிக்கணும். அறிவார்ந்த முறையில் சிந்திச்சு செயல்படணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ராசிக்காரர்களின் ஆரோக்கிய பாதை எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கியம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியதே இல்லை. இந்த நேர்மறையான நேரத்தை பயன்படுத்தி உங்கள் அன்புக்குரியவர்கிட்ட புதிய பாதையை நீங்கள் அனுபவிக்கலாம். இந்த வாரம் நீங்கள் முட்டாள்தனமான செயல்களை தவிர்த்து பணத்தை சரியாக பயன்படுத்தணும். ஏன்னா உங்களுக்கு நெருக்கமான ஒருவரிடம் நீங்கள் எந்த வகையான பணத்தையும் கேட்டன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக அவர் கொடுக்க ரெடியாக இருப்பார். வெற்றி தான் கிடைக்கும். அதனால் புத்திசாலித்தனமான முதலீடு செய்யணும். பணத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். சந்திரன் 5வது வீட்டில் வியாழன் இருக்குது. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் வேடிக்கையாக நேரத்தை செலவிடுவீங்க.
அதோடு மட்டுமல்லாமல் இந்த நேரத்தில் உங்களின் அபரிமிதமான ஆற்றலும் உங்களுடைய அளப்பரியான ஒரு உற்சாக உணர்வும் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். இந்த உற்சாக உணர்வு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணத்தை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வதில் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பல நேர்மறையான முடிவுகள் எடுக்க இந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் உங்கள் இலக்குகளை அடைய, லட்சியங்களை அடைய மகத்தான திசை வழியை திறனை கொடுக்கும். இந்த நேரம் வெற்றிகரமாக அமையும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கலவையான முடிவுகள் தான் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழக்கத்தை விட நேரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம், மருத்துவ அறிவியல், சட்டம், ஃபேஷன் டிசைனிங், இன்டீரியர் டெக்கரேஷன் இந்த தொழில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாகவும் வாழ்க்கையில் முன்னேற்றம் தருவதனமாகவும் இருக்கும். நீங்கள் ஓம் ரகவே நமகன்னு தினமும் 22 முறை ஜெயிச்சாலே போதும். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் காதல் வாழ்க்கையை எடுத்துக்கிட்டால் எந்த வேலை செஞ்சாலும் உங்கள் அதாவது திருப்தியே படாமல் வேலை செய்ய முடியாத மாதிரி உணர்வீங்க. இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஆஃபீஸிலேருந்து முன்கூட்டியே விடுப்பு எடுத்து உங்கள் காதலரை சந்திக்க முடிவு செய்யணும். அதாவது எல்லாமே தாமதமாக முடியுது. இந்த வாரம் உங்கள் திருமண வாழ்க்கை உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருவதாக உணர்வீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் துணையுடனும் முழு ஆதரவை பெறுவீங்க. அதனால் உங்கள் மன அழுத்தத்தில் அதிக அளவில் வச்சுக்கிறதுல வெற்றி பெறுவீங்க. இதுவரை அந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும்ன்றதை பார்த்தோம். 29/4/2024 5/5/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.